வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லக்ஷ்மணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 27ஆம் தேதியிலேருந்து 2ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு 8ல் இருக்காருங்க. ஸோ 8ல் வந்து உச்சமாகறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீடு, சொத்துக்கள், தாயார் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் எமோஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 2 மற்றும் 3ஆம் அதிபதியான சனி உங்களுக்கு வந்து 4ல் இருக்கும்போது சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் நமக்கு எமோஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வரும். குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 5ஆம் அதிபதியான செவ்வாய், 5ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 11ல் இருக்காருங்க. ஸோ 11ல் இருந்தாலும் அவரும் குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்களில் வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள், நல்ல ஒரு வாய்ப்புகள் நல்லபடியாக கிடைக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து சில விஷயங்கள் பண்ணுறமான விஷயங்கள் இருக்கும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் நல்லா வந்து யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் 6ஆம் அதிபதியான சுக்கிரன், 6ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து 10ல் இருக்காருங்க. ஸோ 10ல் நீச்சம் பண்ணும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் கடன் வாங்குற சூழ்நிலை ஏற்படும். வேலை பார்க்குறவங்களால வந்து ஒரு மன உளைச்சலோ டென்ஷனோ வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 7ஆம் அதிபதியான புதன். ஸோ 7ஆம் அதிபதியான புதன் வந்து 12ல் இருக்கும்போது கணவன் மனைவி கொஞ்சம் வந்து அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். வியாபார ரீதியான விஷயங்கள் நிறைய வந்து பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 8ஆம் அதிபதியான சந்திரன் திங்கள் செவ்வாயில் தேவையில்லாத ஒரு மன உளைச்சலோ டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 10ஆம் அதிபதி. ஸோ 10ஆம் அதிபதி புதனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12 தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் ஒரு கொஞ்சம் மன உளைச்சல் கொடுக்கும். ஏன்னா அது குருடைய ஸ்டாரில் போகும்போது அந்த மன உளைச்சலை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் வந்து 9ஆம் அதிபதியான சூரியன் 11ல் நீச்சமாக இருக்கும்போது தந்தை சார்ந்த விஷயங்கள்லாம் நல்ல லாபங்கள் கிடைச்சாலும் நமக்கு ஒரு மனத்தில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாராச்சும் வந்து இரண்டாவது மனைவி சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுறதா இருந்தால் அதெல்லாம் வந்து நம்ம மன உளைச்சலை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தா பொது பலன்கள். இனிமேல் பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனுசு லக்னமாக வந்து சூரியன் தசாபுக்தி வந்து சூரியன் 9ஆம் அதிபதி 11ல் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், தந்தையால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலும் கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல், ஏன்னா சூரியன் அங்கே நீச்சமாக இருக்கனால கொஞ்சம் அந்த மன உளைச்சலை கண்டிப்பாக கொடுக்கும். தனுசு லக்னமாக இருந்து சந்திரன் தசாபத்தி சந்திரன் 8ஆம் அதிபதி உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது திங்கள் செவ்வாயில் வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் வந்து போகிறதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபத்தின்னு செவ்வாய் வந்து 5ஆம் அதிபதி 11 இருக்கும்போது குழந்தைகளுடைய விஷயங்கள் அற்புதமாக இருந்தாலும் அது இப்போ குருவுடைய சாரத்தில் போகும்போது அவங்களுடைய வாய்ப்புகள்லாம் நல்லா இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தும். என்னடா அது ஏதாச்சும் போய் ரிஸ்கில் மாட்ட விட்டுருவாங்களோ ஒரு பயத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனம் தேவை. அதுக்கப்புறம் துலா லக்னமாக இருந்து ராகு தசாபதி ராகு வந்து 3ஆம் அதிபதியாக இருந்து அது வந்து குருடைய சாரத்தில் போகும்போது பக்கத்து வீட்டுக்காரர் டாக்குமெண்டேஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இளைய சகோதர சம்மந்தமான விஷயம் நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் தனுசு லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசாபதி குரு வந்து பார்த்திங்கன்னா 4 அதிபதி வந்து 8ல் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கவனம் தேவை. வண்டி வாகனங்கள் ஓட்டும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக இருந்து சனி தசாபதி அந்தரங்கள் சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ல் வக்கரமாக இருக்கார். அதுவும் குருடைய சாரத்தில் போது தாயாரோட விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷனும் மனக்கசப்பு வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக வந்து புதன் தசாபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 12ல் இருக்காருங்க. ஸோ உங்களுக்கு வந்து 7ஆம் அதிபதி 12ல் இருக்கும்போது விரயங்கள், ஸோ சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்களை விரயங்கள், வியாபார ரீதியான விஷயங்களை விரயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமாவும் தனுசு லக்னமாக இருந்து கேது தசாபதி கேது 9லிருந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வேலையில் வந்து கொஞ்சம் கெடுபிடிகள் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் லாபம் இருக்கும், கொஞ்சம் மன உளைச்சலையும் கொஞ்சம் அலைச்சலையும் கண்டிப்பாக கொடுத்துரும். தனுசு லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபதினும் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீச்சமாக 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் கடன் சம்பந்தமான விஷயங்களோ வேலை ஆட்களாலோ ஒரு மன உளைச்சல் மன டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் வந்து வாஸ்து நாள் அப்படின்னு சொல்கிறாங்களே, ஸோ வாஸ்து நாள் வந்து நம்ம பண்ணலாமா? ஸோ வாஸ்து நாளில் வந்து பூஜை போடலாமா, பூமி பூஜை போடலாமா? இப்படி வந்து நிறைய பேர் வந்து நம்மகிட்ட கேட்குறது உண்டு. ஸோ இது வந்து என்ன கிளாரிட்டினா, வாஸ்து நாள் முதல்ல வந்து ஒரு டேட்டா எடுப்போம். ஸோ வாஸ்து நாள் அன்றைக்கி பூஜை போட்டவங்களுடைய விஷயங்கள்லாம் பர்ஃபெக்டாக நடந்துதா, பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா அது ஒரு சிலருக்கு தான் ஒர்க் ஆகும், அதுவும் ஃப்ளூக்கில் ஒர்க் ஆகிறது தான். அது வந்து வாஸ்து முழிச்சிருக்காரு, வாஸ்து முழிச்சிருக்கிற அன்றைக்கி தான் வந்து நம்ம வந்து வீடு ரிப்பேர் பண்ணோம், வாஸ்து வீடு கட்ட ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறது வந்து ஒரு ஹம்பக்கான விஷயம். ஏன்னா வந்து அது வந்து சும்மா ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம்னு வச்சுக்கோமே. எப்படி மூல நட்சத்திரம் பொண்ணு ஆவாதுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த கதை தான் இதெல்லாம். ஓகேவா? சும்மா ஜென்ரலாக தெளிச்சு விட்டு போன ஒரு சாங்கியம் அது. ஜென்ரலாக ஒரு வாஸ்து நாள்ன்றது வந்து எப்படி இருக்குன்னா, பூமி வந்து இப்போ நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிக்க போகிறீங்க. ஸோ அன்றைக்கி வந்து வாஸ்து நாளை பார்க்குறதை விட உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய அந்த நட்சத்திரத்துக்கான லக்னத்தோடைய நட்சத்திரம் இது வந்து கெடாமல் அதோடைய பட்சி நல்ல ஒரு ரீதியிலிருந்து நீங்கள் வந்து அந்த முகூர்த்தத்தை செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி செலக்ட் பண்ணும்போது வீடு வந்து அழகாக கடகடன் முடியும், ஸ்பீடாக முடியும், ரொம்ப அற்புதமாக வந்து நீங்கள் வீடை கம்ப்ளீட் பண்ண முடியும். இது வந்து நான் வந்து கண் எதிர்க்க இது நடந்த உண்மை, ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏடாகூடமான நாட்களில் வந்து பில்டிங் ஆரம்பித்து பாதியிலே நின்று போய் லோன் கிடைக்காம காசு தட்டுப்பாடாகி எல்லாம் பாதி பாதி நின்றுது. இன்கம்ப்ளீட்டட் ஹவுசஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாஸ்து நாளில் பூஜை போட்டது நிறைய ஹவுசஸ் இதுலேயும் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஜென்ரலாக வெறும் வாஸ்து நாளை பார்த்துட்டு இந்த மாதிரி நான் பூஜை போகிறேன்னா அது தப்புங்க. ஸோ அதுவும் வந்து யார் பேரில் இருக்க வீடு, யார் அங்கே இருக்க போகிறாங்க, குடும்பத் தலைவன் குடும்பத் தலைவி, இவங்களோட ரெண்டு பேருடைய ஸ்டார், அதை வச்சு தான் வந்து நம்ம முகூர்த்தம் குறிக்கணுமே ஒழிய ஜென்ரலாக வந்து ஒரு கேலண்டரை பார்த்து முகூர்த்தம் குறிக்கிறது, கேலண்டரை பார்த்து வந்து நான் வந்து வாஸ்து நான் வீடு கட்ட ஆரம்பிக்கிறேன்னு நினைக்கிறது வந்து மிகப்பெரிய முட்டாள்தனம். இது வந்து நீங்கள் பண்ணி பார்த்து கையை சுட்டுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும், ஐயோ என்னடா அது இது. எங்கள் வீட்டிலே நடந்த ஒரு இன்சிடென்ட் பார்த்திங்கன்னா, எனக்கு அன்றைக்கி வந்து நான் ரொம்ப சின்ன வயசு, ஒரு 16 வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்க. அப்போ எனக்கு ஜோதிடம் தெரியாது. அந்த டைமில் பார்த்திங்கன்னா வீடு கிரகப்பிரவேசமே பண்ணிட்டோம். வீடு வந்து நாங்கள் கடக்கால் போட்டோம். இதுக்கு முன்னாடி அது பின்னாடி ஒரு குட்டி வீடு இருந்தது. அதில் இருக்கும் ரொம்ப நல்லா இருந்தோம், சந்தோஷமாக இருந்தோம். பெரிய வீடு கட்டிட்டு நாங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணிவிட்டு உள்ளே போகிறோம். போய் அடுத்த ஆண்டே வந்து எங்கள் அம்மா இறந்தாங்க. அதுக்கப்புறம் பெரிய பெரிய டவுன்ஃபால்லாம் நாங்கள் சந்தித்தோம். வீட்டில் வந்து நிம்மதி இல்லாமல் போன ஒரு விஷயங்கள்லாம் நிறைய நடந்தது. ஸோ இது கற்றுக் கொடுத்த பாடம் என்னென்னா, சுப முகூர்த்த நாள் அப்போல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், கேலண்டரை பார்த்து இதுதான் முகூர்த்த நாள்னு சொல்லிட்டு சொல்லி குறித்து உள்ளே போய் மாட்டிக்கிட்டது தான். அதனால் வாஸ்து நாளை மட்டும் பார்க்காதீங்க. உங்களுடைய நட்சத்திரம், ஸோ உங்களோட பிறந்த நட்சத்திரம், அதே மாதிரி உங்கள் லக்னத்துடைய நட்சத்திரம், உங்களது மனைவி, கணவன் மனைவியாக இருந்தீங்கன்னா மனைவியோட நட்சத்திரம், லக்ன நட்சத்திரம், இது நாளைத்தையும் வச்சு ஒரு சுப முகூர்த்தம் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும், ரொம்ப அற்புதமான வெற்றிகளை கொடுக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.